நிகழ்காலத்தில் வாழ்வது குறித்த ஒரு சிந்தனை. வாழ்க்கை சில மைல்கற்களை எட்டும்போது சிறப்பாகிவிடும் என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். 18 வயது ஆவது, திருமணம் செய்வது, ஒரு நல்ல வேலையில் சேர்வது, குழந்தைகள் பெறுவது அல்லது குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாவது. அந்த தருணங்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். அப்போதுதான் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வோம் என்று நினைக்கிறோம். பின்னர் காலம் செல்ல செல்ல நாம் சோர்வடைந்து விடுகிறோம். நம் குழந்தைகள் வளர்ந்து சுதந்திரமாகும் போது மகிழ்ச்சி வரும் என்று நினைக்கிறோம். அவர்கள் அப்படி ஆகும்போது அவர்களின் பருவ வயது சவால்களை நாம் எதிர்கொள்கிறோம். அந்த பருவம் கடந்து போனால் எல்லாம் எளிதாகிவிடும் என்று எதிர்பார்க்கிறோம். பெரிய வீடு வாங்கும் போதும், ஒரு சிறந்த கார் வாங்கும் போதும், அல்லது இறுதியாக விடுமுறைக்கு செல்லும் போதும் வாழ்க்கை மேம்படும் என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிறோம். மேலும் ஓய்வு பெறும் தருணம்தான் ஓய்வெடுத்து வாழ்க்கையை அனுபவிக்கும் நேரம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் மகிழ்ச்சிக்கு சரியான தருணம் என்று ஒன்றில்லை. இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுது வாழ்க்கை தொடங்கப் போகிறது? உண்மையான வாழ்க்கை என்று அடிக்கடி தோன்றுகிறது. ஆனால் எப்பொழுதும் முடிக்க ஒரு பிரச்சனை, முடிக்க ஒரு வேலை, அடைக்க ஒரு கடன் என ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. அதன் பிறகு சமாளிக்க எப்போதும் ஏதோ ஒன்று இருக்கும். உண்மையில் வாழ்க்கை என்பது இதுதான். இதை உணரும் போது மகிழ்ச்சி என்பது ஒரு சேருமிடம் அல்ல, அதுவே பயணம் என்று நாம் காண்கிறோம். ஒவ்வொரு தருணத்தையும், குறிப்பாக அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் தருணங்களையும் நாம் போற்ற வேண்டும். நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. மேலும் சரியான தருணத்திற்காக காத்திருப்பது முழுமையாக வாழ்வதன் மகிழ்ச்சியை பறித்துவிடும். நீதி வாழ்க்கை முழுமையடையும் வரை மகிழ்ச்சிக்காக காத்திருக்காதீர்கள். மகிழ்ச்சி இலக்கில் இல்லை, அது பயணத்திலேயே காணப்படுகிறது. நிகழ்காலத்தை மதித்து ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை நிலையற்றது, எனவே அதை முழுமையாக தழுவுங்கள். பணம் தேவையில்லாதது போல உழையுங்கள். ஒருபோதும் காயம்பட்டது இல்லை என்பது போல நேசியுங்கள். யாரும் பார்க்கவில்லை என்பது போல நடனமாடுங்கள். இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.